ஹாய் ஹலோ, நாம் இன்றைக்கி இந்த வெயிலுக்கு சூப்பரான ஒரு குளு குளு cold coffee தாங்க பார்க்க போகிறோம். வாங்க சட்டுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு 1/2 லிட்டர் பால் எடுத்துகிட்டு நல்லா சுண்டை காய்ச்சிருக்கேன். 4 ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலக்கிட்டு நம்ம ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். இப்போ க்ரீம் ரெடி பண்ணுறதுக்கு 3 ஸ்பூன் காஃபி தூள் எடுத்திருக்கேன். காஃபி தூள் எது இருந்தாலும் ஓகேங்க. 3 ஸ்பூனுக்கு 6 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பவுட்ரு மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். பவுட்ரு மாதிரி அரைச்சாச்சுங்க. இது கூட நம்ம ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்துக்கலாம். ஐஸ் க்யூப் சேர்த்துட்டு அதையும் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ லைட்டாக க்ரீம் பதத்துக்கு வந்திருக்கோங்க. நம்ம அப்படியே பிளெண்ட் பண்ணால் அது வராது. நம்ம மிக்சியில் போட்டு பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு, இதுக்கப்புறம் நம்ம பிளெண்ட் பண்ணிங்கன்னா நல்ல க்ரீமியான பதத்துக்கு வந்துடும். இப்போ இந்த பிளெண்டர் வச்சு நம்ம நல்லா பிளெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஒரு 15 மினிட்ஸ்க்கு கைவிடாமல் நல்லா பிளெண்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு க்ரீமி ரெடி ஆகிடுங்க. 5 மினிட்ஸ்க்கே உங்களுக்கு இந்த மாதிரி ரெடி ஆகிடும். 15 மினிட்ஸ்க்கு நல்லா கைவிடாமல் நம்ம பண்ணிகிட்டே இருந்தோன்னா இந்த மாதிரி க்ரீம் பதத்துக்கு ரெடி ஆகிடுங்க. இது நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். சூப்பரான ஒரு க்ரீமியான ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம cold coffee ரெடி பண்ணிடலாம். ஒரு டம்ளர் எடுத்துக்கிறேன். சாக்லேட் சிரப்பு சுற்றி நான் இது மாதிரி சாக்லேட் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இது டெக்கரேஷனுக்காக தாங்க. சுற்றி இந்த மாதிரி விட்டுக்கலாம். இப்போது இதில் நம்ம ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். ஐஸ் க்யூப் சேர்த்துட்டு இந்த க்ரீம் 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளருக்கு 1.5 டேபிள் ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். நம்ம மேலே ஒரு டெக்கரேஷனுக்காகவும் ஒரு லேயர் போடுவோம். அதனால் உங்களுக்கு 1.5 ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். இப்போ சில் பண்ணி வச்சுருக்க பாலையும் சேர்த்துக்கலாம். பாலில் ஆல்ரெடி சர்க்கரை சேர்த்தாச்சுங்க. இப்போ மேலே நம்ம அந்த க்ரீமை கொஞ்சம் போட்டுடலாம். அது போட்டுட்டு இந்த சாக்லேட் சிரப்பை இந்த மாதிரி டெக்கரேஷனுக்காக நம்ம லைட்டாக சுற்றி விட்டுக்கலாம். உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எப்படி வேணால் பண்ணிக்கலாங்க. பூஸ்ட்டு தூள், காஃபி தூள் இது கூட நம்ம மேலே இந்த மாதிரி போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். சூப்பரான ஒரு cold coffee ரெடி ஆகிடுச்சுங்க. வெயிலில் உங்கள் பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு தந்தீங்கன்னா சூப்பராக என்ஜாய் பண்ணுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி.